ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு செல்வமே, ஏமாற்ற காட்டில் வஞ்சிக்கப்பட்டு துரோகம் நடக்கப்பட்டு இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கின்றாயா? உனக்கு நடந்த அநீதிக்கெல்லாம் பதில் தர வேண்டும் என்றால் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். எனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை அம்மா என்று என்னை நிச்சயித்துக் கொண்டு இருக்கின்றாய். இதோ உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கும் துரோகம் இழைத்தவர்களுக்கும் சரியாக என்ன தண்டனை என்பது தெளிவாகவே கூறுகின்றேன். இறுதி வரை கேள், இறுதியில் உன் கேள்விக்கான பதில் கிடைக்கும். குழந்தையை, இப்பொழுதெல்லாம் நீ அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். அம்மா உன்னை வணங்காத நாளே இல்லை. ஆனாலும் என் மீது பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் என் அர்ச்சனைகள் அருவாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவிற்கு வந்துவிடலாமா என்று கூட நினைத்து விடுகின்றேன். இன்றோ நாளையோ உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நான் உன்னோடு இருக்கையில் எதற்கும் கவலைகளையும் கூட ஒரு நாளும் கலங்காதே குழந்தையே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அவர் இன்று நிச்சயம் நன்றாக இருப்பதை போல தோற்றம் உனக்கு தெரியலாம். தொட்டது செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கின்றார்கள். நல்லவர்களே செய்கிற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்களெல்லாம் காலையும் பூத்து மாலையில் வாட பூவை போன்றவர்கள். இப்பொழுதுள்ள மேன்மையானது கீழே கலப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவள். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். உன்னை பேரும் உன்னை ஏமாற்றி சென்றாலும் நிச்சயம் கலங்காதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சேர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டு இருக்கும் வெளிச்சம் விலகிலாய் சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதனால் நீ உள்ளம் வரை பலருக்கும் பயனாக இருக்கும். நான் இன்று கஷ்டப்படுவது போலத்தான் நமக்கு துரோகம் இழைத்தவர்களும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள் என்பது உனக்கு சரியாக தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நாள் நாளை நீ என்று சொல்லிக்கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் பொழுது எவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவரை பார்த்து பரிதாபப்படு. இப்படி செய்யும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்பொழுது உன் மனதை படிக்கின்ற நாள் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். குழந்தையே, யாராவது இருந்தாலும் பலதுக கூறாவிட்டாலும் தன் கர்ம வினைகளை பதில் கூறியே ஆக வேண்டும். எனவே உனக்கு தீங்கு இழைத்தவர்களையும் இப்பொழுது உனக்கு தீங்கு செய்ய நினைத்து கொண்டிருப்பவர்களையும் நினைத்து நீ பயப்பட தேவையில்லை குழந்தையே.
எதை நினைத்தும் நீ கலங்காதே குழந்தையே. யாரை நினைத்தும் நீ கோபப்படாதே. உன் துன்பங்களை அவர்கள் கரைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் கர்மாக்களை அவர்கள் ஏற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவிக்கும் காலத்திலுமே கூட அவர்களை பார்த்து நீ ஏதேனும் செய்யாதே. குழந்தையே, அவர்கள் செய்த தவறை நீயும் செய்து விடாதே. அவர்களை பார்த்து இருக்கப்பட்டு விட்டு அப்பொழுதுமே கூட உன்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்து வா. இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் உன்னுடைய புண்ணிய கணக்குகள் பல மடங்காக உயரும். எப்பொழுதும் யார் மீதும் கோபப்படாதே. எல்லார் மீதும் அன்பையே செலுத்தி கொண்டு வா. உன் எதிரியே ஆனாலும் துரோகியே ஆனாலும் பேரன்பு செலுத்தி கொண்டு வா. இவ்வாறாகவும் உன் மன பக்குவப்பட்டு விட்டால் நன்மைகளை தவிர வேறெதுவும் உன்னை நெருங்காது. என் பிள்ளையே, நான் இன்று பல்வேறு மன உளைச்சல்களிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டிருக்கின்றேன் அம்மா. ஏனம்மா நீங்கள் ஏழெடுத்தும் பார்க்கவில்லை என்றும் என்னை நோக்கி நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாத இருப்பதாக நினைத்து தவிர்ப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அன்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்தவள். மேலும் தாயின் கர்ப்பத்திற்கு வருவது முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் உனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கு முந்தியவள். எனது துவக்கம் எப்படி இல்லையோ அதே போல் முடிவு என்பது இயல்புதான். இனி வருவதால் என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினையால் இருக்கின்ற ஒவ்வொரு பிரிவையும் நான் அறிவேன். இந்த பிரிவையும் எனது பிரிவையும் கூட நான் அறிவேன். நீ வரும் கிரகமோ செல்வியோ அல்ல என்று முழு சதுவத்தில் இருந்து பேசாமல் போனாலும் சகல இடங்களிலும் வியாபித்து உனக்காக நான் உலவிக் கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை காக்கின்ற பிராணவாயும் நான் தான். உனக்கத்தில் நீ அரும்பொழுதும் துடைக்கும் கைகளும் நான் தான். உன் மனதை சற்று தேற்றிக்கொள். வன்மத்தில் தீமைகளைத்த எதுவாயானும் நான் அமைத்திருந்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. ஆனால் இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் நான் உன்னை தேற்றுகின்றேன். கவலைப்படாமல் இரு. உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு சரியான தண்டனைகளை நீ நிச்சயம் காணும் நேரம் வரும்பொழுது நான் அவர்களுக்கு கொடுப்பேன். என் நம்பிக்கையோடும் நல்லதை நினைத்து நல்லதையே செய்து வா. உனக்குள் நல்லதையே நடக்கும். என்னை நம்பினால் நல்லது மட்டும்தானே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.
ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பான குழந்தையே, நீ எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. இது உன் கண்ணில் படும் நேரம். நீ உன்னுடைய மனதில் என்ன நினைத்தாயோ அதற்கான பதிலை நிச்சயம் நான் செய்கின்றேன். நான் சொல்வது முழுவதுமாக கேள் குழந்தையே. இது உன்னுடைய இறுதி கட்டம்தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கான அல்ல. உன்னுடைய கஷ்டங்கள், உன் துன்பங்கள், வறுமைகள், வேதனைகளுக்கே இறுதி கட்டம் இது. நீ படும் கஷ்டங்களுக்கும் இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்தவும் கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கும் நீ இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். உன்மேல் நேர்மறையாக சிந்திக்க கொள்ளும் நான் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்கவே மாட்டேன். நீ எத்தனை மனிதர்களை சமாளித்து வைக்கின்றான் என்பதுதான் முக்கியம் செல்லமே. நீ இடமெல்லாம் உனக்கு நிழலாக உன் அன்னை நான் உன்னுடனே வருவேன். சகல சௌபாக்கியங்கள் பெற்று செல்வ வளங்களையும் எல்லாத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இனி உன்னுடைய வாக்கு துன்பங்கள் இருவதே இருக்காது. உன் கஷ்டங்களுக்கு தீர்ப்பு வந்து விட்டது. என் சேரோடு இரவாக உன் கஷ்டங்கள் முடிந்து நீ சந்தோஷமாக வாழ்வாய். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.